சீனியர்ஸ்க்கெல்லாம் வந்து அதுவும் திமுகலே ஆரம்பத்திலேருந்து பயணித்தவர்கள்லாம் இருக்கிறீங்க. ஆனா ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அதாவது மாற்று கட்சியிலேருந்து வந்தா, அதுவும் குறிப்பா அதிமுகவிலேருந்து திமுகவுக்கு வந்தா உடனே அமைச்சர் பதவி மற்ற பதவிகள்லாம் கொடுக்கப்படுது அப்படின்னு வருது. அப்போ பேஸா இருக்கக்கூடிய திமுக தொண்டர்களோ நிர்வாகிகளோட மனநிலை எப்படி இருக்கும் சார்?
ஒரு முதலமைச்சர் தன்னிடம் யார் முதலமைச்சர் அமைச்சராக வைத்துக்கொள்ள வேண்டும், தன்னிடம் யாரை வைத்துக்கொள்ள வேண்டும் வந்து முதலமைச்சருடைய தனிப்பட்ட அதிகாரம். அவர்களுக்கு எது சரி என்று படுகிறதோ அதை செய்கிறார். அப்படி செய்த காரணத்தால் தான் தொடர்ந்து திமுகவை ஏழு தேர்தலிலும் வெற்றி பெற்று வருகிறது. தேவை ஏற்படுகிற போது ஒருவரை எதற்காக உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும், இவரை இந்த வேலைக்கு அனுப்புங்கள் என்று முடிவு பண்ண வேண்டியது முதலமைச்சர், தலைவர், கழகத் தலைவர். அவர் இவர்களெல்லாம் இருந்தால் சரியாக இருக்கும் என்று எண்ணுகிறார். அதனால் அந்த வேலை நடந்து கொண்டிருக்கிறது. விமர்சனங்கள் சொல்லலாம். எது என்னக்கு இன்றைக்கி எத்தனை பேர் பிஜேபியில் போய் எங்களை கொடு உங்களை கொடுன்னு கேட்குறாங்க, கே சேர்றாங்க, பிஜேபியில் சேர்றாங்க. அதிமுகவே ஒருத்தர் ஒருத்தரோடு சேரணும்னா கட்சி பலமாக இருந்தால் தானே போய் சேருவாங்க.